மோடி மூணாவது முறையா பிரதமர் ஆகிறாரு. அதுக்கு பேரு Modi 3.1. நம்ம ஊர் கோடி மீடியாக்கெல்லாம் கூவு கூவுன்னு கூவிட்டு இருக்குது. இப்படி கோடி மீடியாக்கெல்லாம் Modi 3.0 Modi 3.1 கூவுறதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. அது என்னங்கிறதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறமா இந்த 10 வருஷமா நாம கேட்டறியாத சில செய்திகள்லாம் இனி இந்தியாவில் நாம இதை கேட்க போறதே இல்லையோ, இனிமே இந்திய திருநாட்டில் இதெல்லாம் நடக்க போறதே இல்லையோ அப்படின்னு நம்ம ஏங்கி தவிச்ச சில விஷயங்கள்லாம் அற்புதம் மாதிரி, ரொம்ப அழகான அற்புதம் மாதிரி ரொம்ப சிம்பிளா இப்ப நடந்திருக்குது. அதை பத்தி கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருவோம். நம்பர் 1, ராகுல் ஒரு வசீகரமான தலைவராக இருக்கிறாரு. இதை சங்கிகளாலேயே மறுக்க முடியாது. கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு ராகுல் ஒரு நம்பிக்கை நாயகனா தெரிகிறாருங்கிறதெல்லாம் சங்கிகளாலேயே மறுக்க முடியாது. அதாவது ராகுலோட பலம் பலவீனம் ரெண்டுமே இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியோட முடிஞ்சு போச்சு. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அது டோட்டலா மாறிடுச்சு. ராகுலோட பலம்ங்கிறது என்ன? ராகுல் ராஜீவ்காந்தியோட மகன், இந்திரா காந்தியோட பேரன். ராகுல் குடும்பமே ஒரு அரசியல் குடும்பம், இந்தியாவை பல வருஷங்கள் ஆண்ட குடும்பம். இதுதான் ராகுலோட பலம். இந்த பலத்தை வச்சுதான் ராகுல் காந்தி காங்கிரஸோட தலைவரானாரு. அப்படியே அந்த பக்கம் ராகுலோட பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதே தான். ராகுல் ராஜீவ்காந்தியோட மகன், இந்திரா காந்தியோட பேரங்கிறது தான் ராகுலோட பலவீனம். அதனால தான் ராகுல் 1க்கு 2 தடவை தோத்து போனாரு. அந்த தோல்விக்கு பொறுப்பேற்று தான் காங்கிரஸ் தலைவர் பதவியை ராகுல் ரிசைன் பண்ணாரு. இதுல ராகுலோட வீழ்ச்சி மட்டும் இல்ல, காங்கிரஸோட வீழ்ச்சியும் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துருச்சு. காங்கிரஸும் இதுக்கு மேல இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற நிலைமையில தான் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது. ஸோ ராகுலோட பலம் பலவீனம் ரெண்டுமே முடிவுக்கு வந்துருச்சு. அதாவது காங்கிரஸுக்கும் சரி ராகுலுக்கும் சரி இதுக்கு மேல இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற ஒரு நிலைமைக்கு போயிட்டு இப்போ பவுன்ஸ் பேக் ஆகி வந்துட்டாங்க. இப்போ காங்கிரஸும் ராகுலும் பவுன்ஸ் பேக் ஆகி இருக்கிறாங்கல்ல, இது வந்து ராகுல்ங்கிற அந்த தனிப்பட்ட மனிதனுடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, ராகுலுடைய அரசியல் அறிவுக்கு கிடைத்த வெற்றி. இனிமேல்லாம் சங்கிகளால ராகுல் பான் வித் சில்வர் ஸ்பூனு, இளவரசர், குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், காங்கிரஸ் ஊழலா பண்ணி தள்ளிருச்ச அப்படிங்கிற இந்த பீத்த கதையெல்லாம் சொல்லவே முடியாது. இனிமேல்லாம் அது எடுபடாது. ஏன்னா ராகுல் ஒரு வசீகரமான தலைவர் ஆயிட்டாரு. அவர் தன்னை தனியா ப்ரூவ் பண்ணிட்டாரு. அதுவும் பிஜேபி ஆலையெல்லாம் இனிமேல் ஊழலை பத்தி பேச முடியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா Nitish Kumar ஐயும் Chandrababu வையும் கூடவே வச்சுக்கிட்டு ஊழலை பத்தி எல்லாம் பிஜேபி பேசுச்சுன்னா சங்கிகளே சூழ தான் சிரிப்பானுங்க. அதனால காங்கிரஸ் ஊழல், வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் ஊழலா பண்றாங்க எதிர்கட்சிக்காரங்கன்னு பிஜேபி நீ கூவுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஸோ ராகுல் ஒரு சூப்பர் லீடர் ஆகிறதுக்கான சூழ்நிலை இப்ப சூப்பரா அமைஞ்சிருக்குது. இதை ராகுல் எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறாரோ அந்த அளவுக்கு அவருக்கு வெற்றி நிச்சயம். மோடி கவர்மெண்டோட மக்கள் விரோத போக்கையெல்லாம் ராகுல் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் எடுத்து வைக்கிறாரோ அந்த அளவுக்கு பெரிய வெற்றியை இந்திய மக்கள் அவருக்கு கண்டிப்பா கொடுப்பாங்க. ஏன்னா அயோத்தியிலேயே பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்றது கன்ஃபார்மா தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்தியாவோட எந்த மூலையில வேணாலும் பிஜேபி வீழ்த்தலாம். அதெல்லாம் நம்பிக்கையோட ராகுல் செயல்படலாம். இதுக்கப்புறம் அவர் எந்த அளவுக்கு எஃபெக்டிவா வேலை செய்யறாரு, எந்த அளவுக்கு எதிர்கட்சி தலைவராக பர்ஃபெக்டா இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் அவருடைய வெற்றி. இனிமே முழுக்க முழுக்க வெற்றியும் தோல்வியும் அவரை சார்ந்தது. அதெல்லாம் அடுத்த 50 வருஷத்துக்கு மோடியும் பிஜேபியும் தான்ப்பா, அவங்களையெல்லாம் வீழ்த்தவே முடியாது. நார்த் இந்தியா பக்கமெல்லாம் அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிற இந்த மித்தெல்லாம் ஜூன் 4ஆம் தேதியோட முடிஞ்சு போச்சு. இனிமே நீங்க எந்த அளவுக்கு எஃபெக்டிவா வேலை செய்றீங்களோ அந்த அளவுக்கு இந்திய மக்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பாங்க. அதுல எல்லாம் யாரும் எந்த சந்தேகமும் பட தேவையில்லை. ஸோ ராகுலுக்கும் இதுதான் மெசேஜ். 10 வருஷமா நாம பார்க்காத ரெண்டாவது விஷயம் என்னன்னா, மோடியை நார்த் இந்தியன்ஸ் ட்ரோல் பண்றது. எனக்கு தெரிஞ்சு இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு மோடி கவர்மெண்ட்டை ட்ரோல் பண்ணானுங்களா, பிஜேபியை ட்ரோல் பண்ணானுங்களா எனக்கு தெரியல. ஒருவேளை அவனுங்க பண்ணிட்டு தான் இருந்தானுங்க, நாம தான் அதை பார்க்கலையா எனக்கு தெரியல. நம்ம ஊர்ல வச்சு செய்வாங்க, அதை நாம பார்த்தோம். நார்த் இந்தியன் சோசியல் மீடியாக்கள் எல்லாம் மேக்சிமம் பிஜேபி மோடி ஆதரவு வீடியோக்கள் தான் அதிகமாக இருந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் இப்போ என்னாச்சுன்னு தெரியல, மோடி ட்ரோல் வீடியோக்கள் தான் வேற லெவல் பண்றானுங்க, வச்சு செய்யறானுங்க. வடக்கணுங்கெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கண்டென்ட்டை பிடிச்சி வேற லெவல் பண்றானுங்க. ஒரு பொண்ணு அழுவுது, ஏப்பா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு இதையே திங்கக்கிழமையா மோடிஜி மாத்திருவாருல்லப்பா அப்படின்னு அந்த பொண்ணு அழுவுது. அவங்க அப்பா அந்த பொண்ணை அப்படியே தலையை பிடிச்சி திருவுறாரு, சோழியை முடிக்கிறாரு. இந்த மாதிரியான கண்டென்ட்டுகளையெல்லாம் பிடிச்சி வெளுக்கிறானுங்க. குறிப்பா ஒரு கண்டென்ட்ல ஏகப்பட்ட வீடியோக்கள் போடுறானுங்க வடக்கன்ஸ். அதாவது ஒரு ரூமுக்குள்ள ஒரு 4 பேர் சேரை போட்டு உக்காந்து ஒன்னா படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியிலிருந்து திடுதிப்புன்னு வேர்க்க விறுவிறுக்க ஒருத்தன் ஒடியாந்து அப்படியே மூச்சு இறக்க இறக்க சொல்றான், ஏய் பிஜேபி ஜெயிச்சிருச்சுடா அப்படிங்கிறான். அவ்வளவுதான். அந்த 4 பேர் அடுத்த செகண்டு பழையபடிக்கு குப்பை பொறுக்க போறானுங்க, ஆட்டோ ஓட்ட போறானுங்க, மேஸ்திரி வேலைக்கு போறானுங்க, இல்லைன்னா விவசாய வேலைக்கு போறானுங்க, ஏதோ ஒரு வேலைக்கு போயிடுறானுங்க. இதுல இருந்து அவனுங்க என்ன சொல்ல வர்றானுங்கன்னா, அவ்வளவுதான், பிஜேபி ஜெயிச்சிச்சு, மோடி திரும்பவும் பிரதமர் ஆயிட்டார்ல, படிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு, படிப்புக்கு ஏற்ற வேலையெல்லாம் கிடைக்க போறதில்ல, ஸோ நாம நம்மளை காப்பாற்றிக்குவோம், இப்பயே ஏதாவது ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு குப்பை பொறுக்க போறானுங்க, இல்லைன்னா மேஸ்திரி வேலைக்கு போறானுங்க, ஏதோ ஒரு வேலைக்கு போறானுங்க. இப்படியெல்லாம் வடக்கனுங்க மத்தியில் ஒரு கருத்து இருக்குதுங்கிறத இப்போதான் எனக்கு தெரியுது. ஒருவேளை இது ஏற்கனவே அவனுங்கள்ட்ட இருந்ததோ, அவனுங்க ஏற்கனவே இந்த மாதிரி வீடியோக்களை எல்லாம் நிறையா போட்டிருந்தானுங்களோ, நாம தான் பார்க்கலையோ தெரியல. ஆனால் இப்போ பார்க்கறதுக்கு புதுசாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது. ஏன்னா அவனுங்களுக்கு இவங்களோட பித்தலாட்டமெல்லாம் புரிய ஆரம்பிச்சிச்சுன்னு தான் அர்த்தம், தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னு தான் அர்த்தம். படிப்புக்கெல்லாம் ஜி கவர்மெண்ட்ல எந்த மரியாதையும் கிடையாது, அவங்க படிப்புக்காகவெல்லாம் எதையும் செய்யறது இல்லைன்னு நார்த் இண்டியன்ஸ் புரிஞ்சுக்கிட்டானுங்கன்னா அதை விட நமக்கு வேற என்ன நல்ல விஷயம் வேணும்? அதுவும் இந்த மாதிரி ட்ரோல் வீடியோக்களை நான் சொல்ற மாதிரி போட்டால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது ஒரு ரூமுக்குள்ள ஒரு 4 பேர் ஒன்னா உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வெளியிலிருந்து ஒருத்தன் வேர்க்க விறுவிறுக்க ஒடியாந்த அப்படியே மூச்சு இறைக்க சொல்றான், பிஜேபி ஜெயிச்சிருச்சு, மோடி மறுபடியும் பிரதமராக போறாரு அப்படின்னு. உடனே அத்தனை பேர் நேராக கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுக்கிறாங்க. பீத்த துணியை போட்டுக்கிட்டு தட்டேந்தி பிச்சை எடுக்கிறாங்க. சுவாமி 4 போடுங்க, 8 போடுங்க, ஐயா சாமி தர்மம் பண்ணுங்கன்னு பிச்சை எடுக்கிறாங்க. இப்படி போட்டா இன்னும் சூப்பரா இருக்கும். ஏன்னா இந்த காவி கும்பல் இந்த கோயில் கதையெல்லாம் இப்போதைக்கு நிறுத்த போறதில்ல, இந்த மதவெறி பேச்சையெல்லாம் இப்போதைக்கு நிறுத்த போறதில்ல. ஸோ எல்லாரும் என்னைக்கு இருந்தாலும் அவங்க கோயில்கள் கட்டுற கோயிலுக்கு முன்னாடி உக்காந்து பிச்சை எடுத்து தான் ஆகணும். ஸோ இதை இப்படி சொன்னோம்னா இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். படிக்கிறவனெல்லாம் கன்ஃபார்மாக எதிர்காலத்தில் கோயில் வாசலில் உட்காந்து பிச்சை தாண்டா எடுக்கணும் அப்படின்னு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொன்னோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். அநேகமாக இந்த கண்டென்ட்டை வடக்கு நண்பர்கள்லாம் ஏற்கனவே ஏகப்பட்ட தடவை பண்ணியிருப்பானுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கோயில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, அந்த பக்கம் பிச்சை எடுக்கிறவங்க, இதையெல்லாம் வடக்கு நண்பர்களும் பார்த்துக்கிட்டு தானே இருந்திருப்பானுங்க. இது இந்தியா முழுக்க இருக்க தானே செய்யுது. ஸோ அவனுங்க இதையெல்லாம் பண்ணியிருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். என் கண்ணில் தான் படலன்னு நினைக்கிறேன். 10 வருஷமா நாம பார்க்கவே பார்க்காத இன்னொரு விஷயம், கோடி மீடியாக்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு நம்ம கண்ணிலேயே காட்டாம மறைச்சு வச்சிருந்த இன்னொரு விஷயம் அயோத்தி. அயோத்தியின் அவலநிலை. இன்னைக்கும் கோடி மீடியாங்கிறது அயோத்தியோட அவலநிலையை பற்றியெல்லாம் இத்தனுண்டையோட காட்டல. இப்பயும் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான் ஏகப்பட்ட பேர் அங்கே போய் அங்கே இருக்கிற சாதாரண மக்கள்கிட்ட பேசி அயோத்தினா என்ன, அயோத்தியில் வாழ்கிற மக்களுடைய வாழ்க்கை தரமெல்லாம் என்னவா இருக்குது, இவங்க பில்டப் கொடுக்குற அந்த அயோத்தி புனிதம், ராமர் கோயில் அப்படிங்கிறதுக்கும் அங்கே இருக்கிற சாதாரண மக்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, இந்த கோயிலாலையெல்லாம் அங்கே இருக்கிற சாதாரண மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத அவங்க தான் அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர கோடி மீடியாலாம் இன்னும் வாயை திறக்கவே இல்லை. அப்படித்தான் நார்த் இந்தியன் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் ஒருத்தர் அயோத்திக்கே நேரில் போய் அயோத்தியில் இருக்கிற சாதாரண மக்களோட வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு அங்கே இருக்கிற சாதாரண மக்கள்கிட்டயே பேசி அதை வீடியோவை எடுத்து போட்டிருக்கிறாரு. அதில் ஒருத்தர்கிட்ட கேட்குறாரு, அங்கே அயோத்தியில் இருக்கிற ஒரு சாதாரண ஆள்கிட்ட கேட்குறாரு, என்னப்பா உங்களுக்கு தான் கோயில் கட்டிட்டாங்க, ராமருக்கு கோயில் கட்டியாச்சு, உங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்குறாரு. ஆமாமா ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு ரொம்ப அலுப்பா ரொம்ப சலிப்பா அந்த அயோத்திக்காரர் பதில் சொல்றாரு. அதுக்கு இவரு ஏன் இவ்வளவு சலிச்சுக்கிறீங்க, அதான் கோயில் கட்டியாச்சு, லட்சக்கணக்கான டூரிஸ்டுகள் இங்க வர போறாங்க, உங்களுக்கு அப்படியே பணம் கொட்ட போகுது, இங்க அயோத்தியில பாலாறும் தேனாரும் ஓட போகுது, அப்படித்தான் மோடி இந்தியா ஃபுல்லா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, நீங்க என்னடானா இப்படி சலிச்சுக்கிறீங்க அப்படின்னு அவரு கேட்கிறாரு. அதுக்கு அவரு சொல்றாரு, இங்க ரோடு போடுறேன்னு சொல்லி கோயிலுக்கு போறதுக்கு ரோட்டை அகலம் பண்றேன்னு சொல்லி என் கடையை இடிச்சிட்டான், அதனாலதான் இப்ப ரோட்ல போட்டு வரிக்கையை வித்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு மட்டும் இல்லை ஏகப்பட்ட பேருக்கு கடை போயிருச்சு, வீடு போயிருச்சு, இன்னும் என்னென்னமோ போயிருச்சு, அவங்க எந்த நஷ்ட ஈடும் தரல. அது இல்லாம நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன்னு நினைக்கிறீங்க ஒரு நாளைக்கு? இந்த பாருங்க, இந்த வரிக்கு பாக்கெட்டு 16 ரூபா, 16 ரூபாய்க்கு வாங்கி இதை 20 ரூபாய்க்கு விற்கிறேன். ஒரு பாக்கெட் விற்றா எனக்கு 4 ரூபா கிடைக்கும். ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 50 பாக்கெட் விற்கும், 200 ரூபா சம்பாதிக்க முடியும் அதிகபட்சம். அதுவும் தினமும் 50 பாக்கெட்லாம் விற்காது, ஒரு நாளைக்கு விற்கும், ஒரு நாளைக்கு விற்காது, ஒரு நாளைக்கு 200 ரூபா கிடைக்கும், ஒரு நாளைக்கு அதை விட கம்மியாக தான் கிடைக்கும். இதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணட்டும், எப்படி வாழட்டும்? இந்தியாவில் ஒரு நாளைக்கு 200 ரூபாயை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும், காய்கறி கூட வாங்க முடியாது அப்படின்னு அவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு. ராமர் கோயிலுங்கிறது வெளியூர்காரங்களுக்கு, அதனால எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஏதோ அந்த சாமி சம்பந்தப்பட்ட பொருட்கள் விற்கிறவங்க ஒரு 50-100 பேரோ இல்லை அதிகபட்சமாக ஒரு 1000-2000 பேரோ அதனால பலன் அடையலாம். இங்க இருக்கிற அயோத்தியில் இருக்கிற லட்சக்கணக்கான மக்களுக்கெல்லாம் நேரடியாக எந்த பலனும் கிடையாது. யாரோட வாழ்க்கையிலையும் இந்த ராமர் கோயில் எந்த தாக்கத்தையும் உண்டு பண்ணல மாறா வறுமை தான் ரொம்ப தாண்டவமாடுது. வேலை வாய்ப்பு இல்லை. பெரிய ஷாப்பிங் மால் கட்டுறேன், ஹோட்டல் கட்டுறேன்னு நிறைய பேர்த்தோட நிலத்தை பிடுங்கிட்டாங்க, வீட்டை இடிச்சிட்டாங்க, கடைகளை இடிச்சிட்டாங்க. அதுக்கெல்லாம் எந்த நஷ்ட ஈடும் ப்ராப்பராக இல்லை. ஸோ அயோத்தி மக்களுடைய வாழ்க்கைங்கிறது ரொம்ப அவலத்தில் தான் இருக்குது. ராமர் கோயிலாலையெல்லாம் எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால தான் பிஜேபி அயோத்தி இருக்கிற அந்த ஃபைசாபாத் தொகுதியிலேயே தோத்து போயிருக்குது. அயோத்தியில் இருக்கிற இந்த வறுக்கி விற்கிறவர் சொல்றது ஆல்மோஸ்ட் உண்மையாக தான் இருக்க முடியும். ஏன்னா உத்தரப்பிரதேசத்துடைய பர் கேபிட்டா இன்கமே 75,000 ரூபா தான். 75,000 ரூபாய்ங்கிறது மாசத்துக்கு இல்லை, வருஷத்துக்கே அவ்வளவுதான். மாசம் 6,000 ரூபா தான் உத்தரப்பிரதேசத்துடைய சராசரி வருமானமே. ஸோ அங்கே உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சாதாரண மனுஷன் என்னத்தை முக்குனாலும் டெய்லி 200 ரூபா 250 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க முடியாதுங்கிறது தான் ப்ராக்டிக்கலான உண்மை. இதையெல்லாம் மறைச்சு தான் உத்தரப்பிரதேசத்தில் பாலாறும் தேனாரும் ஓடுது. உத்தரப்பிரதேசம் இந்த 10 வருஷத்துல மோடி ஆட்சிக்கு வந்த இந்த 10 வருஷத்துல வேற லெவலுக்கு போயிருச்சுன்னு சங்கி மீடியாக்கள்லாம் ஊரை ஏமாத்திக்கிட்டு தெரிஞ்சிருக்குது. ஸோ இப்போ எல்லாமே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. இந்தியாவில் சாதாரண மக்களுடைய வாழ்க்கை தரம்ங்கிறது எவ்வளவு அவலமா இருக்குது. அவங்க 100 ரூபாய்க்கும் 200 ரூபாய்க்கும் 300 ரூபாய்க்கும் 400 ரூபாய்க்கும் எவ்வளவு நாய்படாத பாடு படுறாங்க அப்படின்றதெல்லாம் இப்போ இனிமேல் மோடியை நினைச்சாலும் தடுக்க முடியாது. அது ஊர் ஃபுல்லாக பரவி தான் தீரும். அதை பற்றின பேச்சுக்கள், அதை பற்றின குரல்கள், அதை பற்றின டிஸ்கஷன்லாம் இனிமேல் பெரிய அளவுக்கு நடக்கும். மோடி கவர்மெண்ட் அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். பழைய மாதிரி மோடி மகாராஜா மாதிரி போயிட்டு வந்துக்கிட்டுலாம் இருக்க முடியாது. மக்கள் பிரச்சனை ஒரு பக்கம், இவர் கோயில் கட்டுவார், எங்கன்னா போய் உக்காந்து தியானம் பண்ணுவார், கடலுக்குள்ள மூழ்கி முத்தெடுப்பார், அப்படியே ஃப்ளைட் ஏறி வெளிநாட்டுக்கெல்லாம் மகாராஜா மாதிரி போயிட்டு வருவார். எதை மட்டும்தான் செய்வார், மக்கள் பிரச்சனையை பற்றியெல்லாம் பேச மாட்டாருங்கிறதெல்லாம் இனிமே எடுபடாது. அப்படியே அவர் பேசலன்னாலும் அவர் யாரும் நீ சீண்ட போறதில்ல, அவருக்கு எந்த மவுசும் இருக்க போறதில்ல. ரைட், இப்போ Modi 3.0 கதைக்கு வர்றேன். அதாவது மோடி மூணாவது தடவையா பிரதமர் ஆகிறாராம், அதுக்கு பேரு மோடி 3.0 அப்படின்னு கோடி மீடியாக்கெல்லாம் கூவு கூவுன்னு கூவிட்டு இருக்குது. ஏன்டா உங்களுக்கெல்லாம் வெக்கம்னே ஒன்று கிடையாதா? சூடு சொரணினே ஒன்று கிடையாதா? நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் அப்படியே நம்பணுமா? எப்படா இது Modi 3.0 ஆகும்? அதான் மெஜாரிட்டி இல்லை, மெஜாரிட்டி நக்கிட்டு போயிருச்சுல்ல, அப்புறம் என்ன Modi 3.0? ஆக்சுவலாக இது பிஜேபி 3.0வே கிடையாது, nda 3.0, nda 3.0ன்னு தான் போடணும். மோடி சிங்கிள் மெஜாரிட்டியோட ஆட்சி அமைச்சா மட்டும்தான் அது Modi 3.0, இது nda 3.0. ஆனால் கொஞ்சமும் வெக்கம் இல்லாமல் மோடி மீடியா இப்படி கூவிட்டு இருக்குது. அத்தைக்கே மீசம் முளைச்சாலும் முளைக்கலாமே தவிர சங்கி மீடியாக்கள் மட்டும் எந்த காலத்திலையும் திருந்தவே திருந்தாத. ஆனால் ஒரு வகையில் இது சரிதான். ஏன்னா எந்த ஒரு விசுவாசமான நாயும் தனக்கு சோறு போடுற எஜமானனுக்கு தான் விசுவாசமாக வாழ ஆட்டம். அதனால இவனுங்களும் அவங்களுக்கு படியடக்கிற பிஜேபிக்கு விசுவாசமா ஆட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆட்டட்டும் ஆட்டட்டும், நாய்களுக்கு வாலாட்டுறதுக்கு உரிமை இருக்கும் போது இவனுங்களுக்கு ஆட்டுறதுக்கு உரிமை இல்லையா என்ன?
ஆட்டட்டான். மற்றபடி நாளைக்கு மோடி பிரதமராக மறுபடியும் பதவி ஏற்கிறாரு. இது முடிஞ்ச உடனே இவர் ராமர் கோயிலுக்கு போவாரா மாட்டாரா? சாமி கும்பிட்றதுக்காகவும் ராமருக்கு நன்றி செலுத்துறதுக்காகவும் இவர் இமீடியட்டாக ராமர் கோயிலுக்கு போவாரா மாட்டாரா? என்னால் இந்த விஷயத்தில் கரெக்டாக ஒரு கருத்தை சொல்ல முடியல, கரெக்டாக கணிக்க முடியல. ஏன்னா மோடியால் ரெண்டும் முடியும். இப்பயே ராமரை இமீடியட்டாக அம்போன்னு அவரால் கைவிடவும் முடியும். இல்லை அயோத்தியிலேயே தோத்ததுக்கு அப்புறமும் நான் கடவுள் பக்தன், கடவுள் மேலே எனக்கு தீராத பற்று இருக்குது, ராமர் மேலே எனக்கு தீராத பற்று இருக்குது, அந்த மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடலாங்கிறதுக்காகவெல்லாம் நான் ராமரை கைவிட முடியுமா? ராமர் கோயிலை கைவிட முடியுமா? ராமர் கோயிலுங்கிறது என் ரத்தத்தில் ஊறின ஒன்று, நானே கிட்டத்தட்ட ஒரு ராமரோட அவதாரம் தான் அப்படின்லாம் அழுது புலம்பி சீன் கிரியேட் பண்ணி சங்கிகள் மத்தியில் பெரிய அளவுக்கு சிம்பத்தியெல்லாம் அவரால் கிரியேட் பண்ணிக்க முடியும். என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரில. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? போவாரா மாட்டாரா? கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.